ஆந்திரா மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் உள்ள பெடகொண்டேபுடி கிராமத்தை சேர்ந்தவர்தான் அபிராம் என்கிற ராம்பாபு. இவருக்கு வயது முப்பத்தி மூணு. இவர் தெலுங்கு சினிமாவில் நடிகராக உள்ளார். நிறைய கேரக்டர்களிலும் துணை நடிகராகவும் முக்கிய நடிகராகவும் நடித்து வருகிறார். இவரது மனைவியின் பெயர்தான் ஆஷா. இவங்களுக்கு இருபத்தாறு வயதாகிறது. ஆஷாவும் சினிமா துறையில் சேர்ந்தவர்தான். தன்னுடைய தன்னுடன் பணியாற்றும் போது ஆஷாவை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டுள்ளார் அபிராம். இவர் நெல்லூரை சேர்ந்தவராம். இப்போது இந்த தம்பதிக்கு ஆண் குழந்தை ஒன்றும் உள்ளது. தற்சமயம் ஹைதராபாத்தில் இருவரும் வசித்து வருகிறார்கள். இந்நிலையில்தான் திடீரென ராம்பாபுவுக்கு ஆஷாவை பிடிக்காமல் போய்விட்டது. அதனால் தேவையில்லாமல் ஆஷா மீது எரிந்து எரிந்து விழுந்துள்ளார். வம்பிழுத்து தகராறும் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அதிரடியாக சொல்லியுள்ளார் ராம்பாபு. இதை கேட்டு ஆஷா அதிர்ந்து போயுள்ளார். தன் மீதான கோபத்தில் ராம்பாபு இப்படி செய்வதாக நினைத்தார். ஆனால் ராம்பாபு நிஜமாகவே இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அதற்கு உடனே சம்மதம் தெரிவிக்க வேண்டும் எனவும் ஆஷாவை கட்டாயப்படுத்தியுள்ளார். இதை கேட்டு ஆத்திரமடைந்த ஆஷா கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்துள்ளார். ஆனாலும் ராம்பாபு ஆஷாவை கொடூரமாக அடித்து கொடுமைப்படுத்தியிருக்கிறார். நாளுக்கு நாள் ராம்பாபு தொல்லை அதிகமாகவும் இது குறித்து புகார் சொல்ல ஹைதராபாத் போலீசுக்கு சென்றுள்ளார் ஆஷா. நடந்த சம்பவத்தை எல்லாம் புகாராகவும் எழுதி தந்துள்ளார். இந்த புகாரின் பேரில் போலீசாரும் ராம்பாபு மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்துள்ளனர். விஷயத்தை கேள்விப்பட்ட ராம்பாபுவின் பெற்றோர்கள் மருமகளான ஆஷாவை சமாதானம் செய்தார்கள். தன் மகன் மீதான வழக்கை திரும்ப வாபஸ் பெறும்படியும் சொன்னார்கள். பிறகு தம்பதி இரண்டு பேரையுமே பெடகெண்டைப்புடி கிராமத்திற்கு அழைத்து வந்தார்கள். ராம்பாபு ஒரு அதிகாரியிடம் கார் டிரைவராக வேலைக்கும் சேர்ந்தார். இந்த பிரச்சனை கொஞ்ச நாள் ஓய்விருந்த நிலையில் மறுபடியும் ராம்பாபு ஆஷாவை கொடுமைப்படுத்த துவங்கினார். மறுபடியும் ஆஷா போலீசில் புகாரும் தந்தார். மறுபடியும் போலீசார் வழக்கு பதிவும் செய்தனர். இறுதியில் ஆஷா ராம்பாபுவை பிரிந்து குழந்தையை தூக்கி கொண்டு ஹைதராபாத்திற்கே வந்துவிட்டார். இதுதான் சாக்கு என்று முடிவெடுத்த ராம்பாபு இரண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்தார். கல்யாண வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்தார். இதை கேள்விப்பட்ட ஆஷா ராம்பாபுவிடம் சென்று, சட்டப்படி விவாகரத்து செய்யுங்கள், முறைப்படி டைவர்ஸ் செய்துவிட்டு கல்யாணம் செய்து கொள்ளுங்கள், நான் கொடுத்த பணம் என் மகனுக்கான இழப்பீடு தொகை என மொத்தத்தையும் தந்துவிட்டு நீங்கள் கிளம்புங்கள் என கேட்டிருக்கிறார். உடனே ராம்பாபு, இழப்பீடு தருகிறேன், ஆனால் போலீசில் நீ தந்த வா புகாரை வாபஸ் பெற வேண்டும் என்று கண்டிஷனும் போட்டிருக்கிறார். ஆனால் இதற்கு ஆஷா மறுப்பு தெரிவித்ததால் தம்பதிகளிடையே கடுமையான தகராறும் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த ராம்பாபு ஆஷாவை வீட்டிற்குள் தரதரவென இழுத்துச் சென்றார். ஆஷாவுக்கு முழு மொட்டையும் அடித்தார். கொலை மிரட்டலையும் விடுத்து மொட்டை அடித்த கோலத்துடன் தெரு தெருவாக ஆஷாவை இழுத்தும் சென்றார். இதையெல்லாம் பார்த்து கொந்தளித்து போன அந்த பகுதி மக்களே நேரடியாக போலீசுக்கு போய்விட்டார்கள். பொதுமக்கள் தரப்பில் ராம்பாபு மீது புகாரும் தரப்பட்டது. இதற்கு பிறகு விரைந்து வந்த போலீசார் உடம்பெல்லாம் அடிபட்டு இரத்த காயத்தில் கிடந்த ஆஷாவை மீட்டு ராஜமுந்திரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு ஆஷாவுக்கு சிகிச்சை நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் அவருடைய கணவனான ராம்பாபுவோ எஸ்கேப் ஆகிவிட்டார்.